Stepstone presenting RERA and DTCP approved on-road beach resort plots. Just 2 minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
22 lakhs
For free site visit, call 86820 89820.
வேலுமணியினுடைய 5 லட்சம் கோடியை பாதுகாத்து அடைகாத்து அதை வைத்திருக்கிற ஒரு நபர்.
ம்.
அவர் துபாய் வாசி.
ஓகே.
இப்போ அவர்கிட்ட தான் அந்த குப்பை அள்ளுகிற உரிமை இருக்குது. போன முறை அதிமுக ஆட்சியில் 10 வருடத்திற்கு 700 கோடி ரூபா தான் அது கான்ட்ராக்ட்.
ம். ம்.
அதை வேலுமணி என்ன பண்ணார்? 7000 கோடி ஆக்குனார்.
ஓகே.
சுரணைகட்ட மக்கள், மக்களுடைய வரிப்பணம் அப்படியே கொள்ளையடிக்கப்படுகிறது. உழைக்கிற மக்களுக்கு 15,000 ரூபா சம்பளம். அவனை அந்த மக்கள் ராத்திரி சுத்திகரிப்ப, பகல் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ஒடுக்கப்பட்ட சமூகம். 2 கம்யூனிஸ்டுகள் இருக்கிறான், சிபிஎம் சிபிஐ. முதலமைச்சரை போய் பார்த்தாங்க, அவரை போய் பார்க்கவே இல்லை. ஏன்?
ம்.
தங்களுக்கு சீட்டு வேணும். அந்த சேப்பு துண்டை கட்டிட்டா 2 பேரும் அடையாளமே தெரியாது. முத்தரசனை சண்முகத்தி. முதல்ல சுத்திகரிப்பு தொழிலாளி சங்கம் CITU AITUC சங்கமே காணாமல் போச்சு.
காணோம்.
ஆக துப்புரவு பணியாளர்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கணும். இந்த அரசை, இந்த அதிகார மையத்தை எதிர்க்கக்கூடிய வலிமை அடையணும். அப்போ தான் அவர்களுக்கான பாதுகாப்பு.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு வார காலமா துப்புரவு பணியாளர்களை வந்து ரிப்பன் பில்டிங்ல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க சார். அது வந்து ஒரு பக்கம் அந்த பக்கம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அரசு என்ன அவங்களுக்கு தீர்வு கொடுத்தாங்க, இல்லைன்னா எதுக்காக அவங்க இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தங்களை வந்து ஒரு நிலையான ஒரு ஊழியர்களா மாத்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய கோரிக்கையை அவங்க முன் வச்சிருக்காங்க. இதுல இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா பாடகி சின்மயி அவர்களும் போயிட்டு அவங்களுக்காக தண்ணீர் கொடுத்து உதவியும் கொடுத்துருக்காங்க. இந்த போராட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு அரசு என்ன மாதிரியான ஒரு தீர்வு எடுக்கணும், எந்த மாதிரியான தீர்வு இதுக்கு வந்து சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது இந்த மாநகர சுத்திகரிப்பு பணி நீங்கள் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த குப்பை அள்ளுகிற உரிமையை ஒரு துபாய் நிறுவனம் உபீஸ் சதக் ஜலால், இவர் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஹவாலா ஏஜென்ட்.
ஆமா. ம். ஓ.
வேலுமணியினுடைய 5 லட்சம் கோடியை பாதுகாத்து அடைகாத்து அதை வைத்திருக்கிற ஒரு நபர்.
ம்.
அவர் துபாய் வாசி.
ஓகே.
இப்போ அவர்கிட்ட தான் அந்த குப்பை அள்ளுகிற உரிமை இருக்குது. போன முறை அதிமுக ஆட்சியில் 10 வருடத்திற்கு 700 கோடி ரூபா தான் அது கான்ட்ராக்ட்.
ம். ம்.
அதை வேலுமணி என்ன பண்ணார்? 7000 கோடி ஆக்குனார்.
ஓகே.
சுரணைகட்ட மக்கள், மக்களுடைய வரிப்பணம் அப்படியே கொள்ளையடிக்கப்படுகிறது. இங்கே யாருக்கும் கோபம் வர்றதில்லை. உழைச்சி உழைச்சி கொண்டு போய் 7 மணிக்கு உபீஸ் சதக்கு ஜலாலுக்கும் கொடுக்குறான்.
ம் ம்.
ஆனால் உழைக்கிற மக்களுக்கு 15,000 ரூபா சம்பளம். அவனை அந்த மக்கள் ராத்திரி சுத்திகரிப்பு, பகல் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ஒடுக்கப்பட்ட சமூகம், அத்தனை பேரும் ராத்திரி பகலாக உயிரை கொடுத்து வேலை செய்கிறான். அவர்களுக்கு நீங்கள் சதக் ஜலாலு இப்போ அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் தான் கான்ட்ராக்டர்.
ஓ,
திமுக வந்த பிறகு அவர் தான் கான்ட்ராக்டர்.
அதான் ஓகே.
எவ்வளவு 700 கோடியை 7000 கோடி மக்கள் வரி பணம் மொத்தம் எடுத்து அவர் கொடுத்தாச்சு. இப்போ அவருக்கு நேருவை தாண்டி நேருவால் அவர் கட்டுப்படுத்த முடியல.
ம்
நான் எங்க முதலமைச்சர் வீட்டையே பார்த்துக்கிறேன், வீட்டிலேயே எனக்கு செல்வாக்கு இருக்குது.
ம்.
யார் இந்த அமலாக்கத்துறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரிச்சது, ஒன்றுமே பண்ண முடியல அவரை. அவ்வளோ வலிமையான ஆள். யார் யார் துபாயில் ஹவாலா பணத்தை கொண்டு போய் சேர்த்து அங்கே முதலீடு செய்யணுமோ அத்தனை முதலீடுகளும் அந்த சதக் ஜலால் தான்.
ஓகே.
ஆனால் அப்போ எவ்வளோ வலிமையான ஆளாக இருப்பார்.
ம்.
அந்த வலிமையான ஆளிடம்தான் இந்த துப்புரவு பணியாளர்கள் மோதுகிறார்கள், அரசோடு அல்ல.
ஓகே.
யாரோட? அந்த கான்ட்ராக்டர் சதக் ஜலால்.
அரசோட. ம் ம்.
இவ பாவம் 15,000 ரூபா கூலிக்கு இரவில் குப்பை எழுகிற சாதாரண மனிதன் யாரோட மோதுறான்? சதக் ஜலாலோட மோதுறான். சதக் ஜலாலுக்கு இந்த மாநில உள்ளாட்சித்துறை அமைச்சரே அவனுக்கு பொருட்டல்ல. போயா உன்னை விடைய நான் பார்த்துக்கிறேன், நீ என்கிட்ட உனக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, நான் துர்காமா வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு தெரியும்.
ம்
அப்போ இந்த மக்களை யார் பார்ப்பது? 2 கம்யூனிஸ்டுகள் இருக்கிறான், சிபிஎம் சிபிஐ. முதலமைச்சரை போய் பார்த்தாங்க, அவரை போய் பார்க்கவே இல்லை. ஏன்?
ம்.
தங்களுக்கு சீட்டு வேணும். அந்த சேப்பு துண்டை கட்டிட்டா 2 பேரும் அடையாளமே தெரியாது, முத்தரசனையும் சண்முகத்தையும். முதல்ல சுத்திகரிப்பு தொழிலாளி சங்கம் CITU AITUC சங்கமே காணாம போச்சு.
காணும்.
ஏன்? இவர்கள் திமுக முதலாளிகளுக்கு வெஞ்சாமரம் வீசுகிறவர்களாக மாறி போயிட்டாங்க. முதல்ல கம்யூனிஸ்ட் கட்சியினால எங்கிருந்து வரும்? உழைக்கிற மக்கள்கிட்ட இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சியே வரும்.
ஆமா.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி ஆணவ கொலைக்கு அண்ணன் திருமா கூட்டிகிட்டு போகிறார், திமுக கூட்டிகிட்டு வர சொல்லுது, இவர் கூட்டிகிட்டு போகிறார். இதுதான் இவருக்கு வேலை, அவர் 2 பேருக்கும் வேலை.
ம்.
ஆணவ கொலையை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? எஸ்சி பட்டியலிருந்து அந்த மக்களை நீக்கணும். சட்டசபையில் 234 உறுப்பினர்கள்ட்ட தீர்மானம் நிறைவேற்றினால எஸ்சி பட்டியலிருந்து எஸ்சி ஒழிஞ்சு போவான்.
தீர்மானம்.
ஆதிக்க சாதி விட மாட்டான். எப்படி அவனுக்கு மட்டும் பேசி பிறந்து எடுக்கலாம்?
ம். ம்.
அப்போ இவர்களுக்கு யார் ஓட்டு வேணும்? ஆதிக்க சாதியினுடைய ஓட்டு வேணும். ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படி இருந்தாலும் அவன் ஓட்டு போட்டுருவான், எங்கே போக போகிறான்? அவனுக்கு தேவை 1000 ரூபா ஓட்டு. இப்படித்தான் அந்த மக்களை வச்சுருக்கான். அங்கே எந்த கட்சி, திமுக கூட்டணி கட்சியும் போல் ஜெயக்குமார் போயிட்டு வந்தார், சின்மயி போயிட்டு வந்து, சின்மயி பிஜேபிக்கார அனுப்பிச்சி விட்ருக்கான், போய் அரசியல் பண்ணிட்டு வான்னு.
ம். ம்.
சின்மயிக்கு சுத்திகரிப்பு தொழிலாளருக்கு என்ன சம்பந்தம்? பாஜக இதில் திமுக திராவிட இயக்கங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணுது. இன்னும் ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் நீங்கள் போக்குவரத்து தொழிலாளி ஓட்டுநர் நடத்துனர், நீங்கள் அந்த இன்ஜின் சூட்டில் அவன் வேலை பார்த்து அவனுடைய பணம் பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை குடியான வீட்டுக்கு ரிட்டையர்ட் ஆகிறன்னா 7500 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கு.
ம்.
எவ்வளவு?
7500.
500 கோடி. அவனுடைய சம்பள பணத்தை பிடிச்சி காணாமாக்கி விட்டானுங்க இந்த இரண்டு திராவிட இயக்கங்கள்.
ம். ம்.
அவன் பாவம் பரிதாபம் போராடிட்டே இருக்கான், வழியே இல்லை. சுத்திகரிப்பு தொழிலாளி போராடுனா இந்த அரசு அவர்களை பார்ப்பதே இல்லை. சதக் ஜலால் பார்த்துக்குவார்.
ம். ம்.
குப்பை அள்ளுறதா என்ன, இவன் போனால் இன்னொரு 1000 பேர் வருவான்.
அது கான்ட்ராக்ட்ல தானே போயிட்டு இருக்கு.
இங்கே இங்கே
அதனால வேற யாராச்சும் வருவாங்க அப்படின்ற ஒரு இதுதான்.
அவ்வளோதான். இங்கே பெரிய கொடுமை என்னென்னா, பல போராட்டங்களை நான் பார்த்துருக்கேன். இந்த எங்களுடைய உழைச்ச காசை பிடிச்சி வச்சிங்க இல்லையா, அதை குடியான்னு கேட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணுமா மோட்டார் தொழிலாளி.
ம்.
மோட்டார் தொழிலாளி காலவரையற்ற வேலை நிறுத்தம் எதுக்கு கேட்குறான்? உழைச்ச காசை குடியான்னு கேட்குறான்.
அவனோட காசு.
அரசு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க, இப்போ எங்களுக்கு ஓட்டுநர் வேணும், லாரி டிரைவர் பூரா வந்துடுவான்.
ம். ஆமா.
ஏண்டா உன் சக தொழிலாளி தான்டா, அவன் உழைச்சிட்டு காசு இந்த அரசை ஏமாத்திருச்சுன்னு அவன் கொடுத்தா தானே பஸ் ஓட்டுவோன்னு நிற்கிறான். லாரி டிரைவர் வந்துடுவான். ஏன் லாரி டிரைவருக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ இதில் ஓட்டிட்டீங்கன்னா, ஒரு மாதம் ஓட்டினீன்னா நாங்கள் டிரைவர் வேலைக்கு ஆள் எடுக்கும்போது உனக்கு முன்னுரிமை.
உனக்கு முன்னாடி.
இவன் அவன் அவன் தாலி அறுத்து யாரை முதல்ல ஓட்டிகிட்டு இருக்கானல்ல, அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுமா இல்லையா?
ம்.
அவனும் தொழிலாளி, நீயும் தொழிலாளி தானே.
வந்தாலும் நாளை பின்ன இதே நிலைமை தானே அவங்களுக்கும் வரப்போகுது. அதை யோசிக்கணும்.
அப்போ தமிழன் எவ்வளோ முட்டாள்னு பார்த்துட்டீங்களா? 500 இங்கே இந்தியாவிலே உலகத்திலேயே குவார்டர் காக்கா பிரியாணி 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுற ஒரே கூட்டம் வந்தான்.
ம்.
அப்போ இவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? இவன் சந்ததிகளுக்கு என்ன தெரியும்? ஒரு மோட்டார் தொழிலாளி எத்தனை வருஷமா? 25 வருஷம் வேலைக்கு சேர்ந்துருப்பான். 35 வருஷம் உழைச்சான். 60 வயசாக வீட்டுக்கு போய் வீட்டில் இருந்து மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கும்போது அதில் 500 500 ரூபா பிடிச்சியே, அதில் 3 லட்ச ரூபா 4 லட்சம் இருக்கியா, அதை கொடுனா 7500 கோடி ஏமாற்றி விட்டான் ரெண்டு திராவிட அரசுகளும்.
ம் ம்
எங்கே போச்சுன்னே தெரில. எவன் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக வருகிறார்களோ அவன் ஒரு 10,000 கோடி திருடிட்டு போயிடுவான். ஒரு பஸ்ஸு வச்சிருக்கிற தனியார் முதலாளி 10 பஸ் ஆக்குறான்.
ம்
இங்கே பலாயிரம் பஸ் இருக்குது, எல்லாம் லாஸில் ஓடுது.
ம்
என்ன காரணம்னா பஸ்ஸுக்கான உபரி பொருள் வாங்குகிற அத்தனையும் 50% கமிஷன், 50%. அதுதான் போக்குவரத்துறை அமைச்சர் வருவார்.
ம் ம்
செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சர், நேரு போக்குவரத்துறை அமைச்சர் முன்னாள், அவர் அதிமுக, இவர் திமுக. விஜயபாஸ்கர் போக்குவரத்துறை அமைச்சர். இப்படி யார் போக்குவரத்து, ஏன்னா பல ஆயிரம் கோடி அதில் தினசரி வருமானம். இதை அத்தனையும் மோசடி செய்கிற நபர்கள் தான் இந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொழிற்சங்கங்களும். இப்போ சுத்திகரிப்பு தொழிலாளி அவர்களை
அவங்க வருமானமே அதுதானே, அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்குன்னே அதுதான், அது ஒரு விஷயம்தான்.
அப்போ இந்த அரசாங்கம் யார் நடத்துகிறான்னு பாருங்க. ஒட்டுமொத்த ஒப்பந்ததாரர்கள், PW highways, எல்லா துறைகளிலும் ஒப்பந்தக்காரர் தான்.
ஆமா.
அங்கே இருக்கிற டவுசர் பாய்ஸ்.
ம் ம்
இப்போ இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன், 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்ஸு ஒப்பந்தம் யார் கொடுத்துருப்பான்? டவுசர் பாய்ஸ் அவன் விவேக் எடுத்திருப்பான். விவேக்குக்கே ஒரு மார்வாடி 2 பேரும் சேர்ந்து ஸ்மார்ட் மீட்டர் 3 கோடி, ஏறக்குறைய ஒரு பல ஆயிரம் கோடி எங்கே போயிடும்? லண்டனுக்கு போயிடும், ஹவாலாவில் போயிடும்.
ம் ம்
இதுதான் அதாவது துப்புரவு பணியாளர்களை அவன் பூரா கடுமையாக ராத்திரி பகல் பணியில் போராடுகிறான். அவர்களை பார்ப்பதற்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த கட்சியும் இல்லை,
யாரும் அதை சட்டம் பண்ணவே இல்லை.
சட்டமே பண்ணவில்லை.
அப்படி ஒண்ணு நடக்குதுன்றதே யாருக்கும் தெரியாத மாதிரி தான்.
தொடர்ந்து சமூக வலைதளங்களில் தான் இந்த செய்தி பரவிட்டு இருக்க தவிர அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் இல்லை சிறையில் இருக்கிற பச்சைமுத்து, வைகுண்டராஜா ஆளுக்கு பாருங்க. இவர்களெல்லாம் சிறையிலிருந்து வந்து காட்சி ஊடகம், அச்சு ஊடகம், அண்ணனை தம்பி ஏமாத்திட்டான், தம்பியை அண்ணன் ஏமாத்திட்டான், சன் டிவி கலாநிதி மாறன், தயாநிதி மாறன். ஆக துப்புரவு பணியாளர்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கணும். இந்த அரசை, இந்த அதிகார மையத்தை எதிர்க்கக்கூடிய வலிமை அடையணும். அப்போ தான் அவர்களுக்கான பாதுகாப்பு.
ஸோ அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயம் நம்ம தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.